சார் இங்கே பாருங்க, பிரேமராஜ் சார்.
அப்பா நோ காலேஜ், நோ படிப்பு. என்னடா சொல்கிறான் இவன், எனக்கு நான் ஏதோ ஜோக் அடிக்கிறேன்னு நினச்சேன். இல்லைப்பா சீரியஸாக தான் சொல்கிறேன், சினிமா தான். இப்படி பாலச்சந்திரன் மாதிரி இப்படி பிடிச்சி சொல்கிறார், இதாங்கிறான். அந்த சீட்டு வாங்குறதுக்கு தெரு தெருவா அசிஸ்டன்ட் டைரக்டர் கூட நான் அவ்வளோ வலையிலைங்க, வாங்கி ஈஸியாக சொல்கிறான். எனக்கு வயிறு பத்தி எரியுது, என்னடா இவன், அவங்க அம்மா அடிக்க போகிறாங்க, டேய் சோத்துக்கு இல்லாமல் சென்னைக்கு வந்தோம், உங்கள் அப்பா எவ்வளோ கஷ்டப்பட்டு உன்னை படிக்க வச்சாரு. இல்லைம்மா நோ படிப்பு. இவ்வளோ இந்த மூணு ஒரே வார்த்தையை தான் திருப்பி திருப்பி சொல்கிறான், நோ படிப்பு, சினிமா. அப்புறம் தான் இவனை ஏமாத்துறதுக்கு என்னடா வழின்னு நான் ஒரு பொய் சொன்னேன். தம்பி, உங்கள் அப்பா வர்றதுக்கு முன்னாடியும் சினிமா இங்கே தான் இருந்தது, இப்போவும் இங்கே தான் இருக்குது, உங்கள் அப்பாவுக்கு பிறகும் சினிமா இருக்கும், பட் இந்த படிப்பு இப்போ தான் வரும். இதை விட்டுட்டீங்கன்னா நீ உங்கள் அப்பாவுக்கு முன் உனக்கு உன் பேருக்கு முன்னாடி போடுற உங்கள் அப்பாவுடைய இனிஷியல் தவிர உனக்கு எதுவுமே இருக்காது. படித்து முடிச்சுட்டு வா, நான் எப்படியாவது உனக்கு சினிமாவுக்கு போகிறதுக்கு ஏற்பாடு பண்ணுறேன் அப்படின்னு ஒன்றுமே சொல்ல. மறுநாள் ஜாலியாக காலேஜுக்கு போயிட்டான், படிச்சுட்டான், மெடலிஸ்ட், மெக்கானிக்கல் இன்ஜினியர். நான் அதுக்கு முன்னாடி என்ன பண்ணேன், இவர் அமெரிக்காவுக்கு அனுப்பி படிக்க வைக்கலான்னு ஒரு ஏற்பாடு பண்ணி வச்சுருந்தேன். அதை மெல்ல சொன்னேன், இப்போ இந்த மாதிரிப்பா அமெரிக்காவில் போய் படி, சினிமாவும் படிக்கலாமா, ரெண்டையும் படி. சினிமாவும் படிக்கலாங்கிறது பொய், அவரை வந்து டெக்ஸ்டைல் இன்ஜினியராக ஆக்கணுங்கிறது என்னுடைய கனவு. அவர் ஆ என்னை நாடு கடத்துறதுக்கு பிளான் பண்ணுறீங்களா, அதெல்லாம் வேறு, நீங்கள் சொன்னதை நான் செஞ்சேன், நான் சொன்னதை நீங்கள் செய்யுங்க, இது ரெண்டு தான் அக்ரிமெண்ட். அவர் போகலை, அதுக்கப்புறம் படிப்புக்கு போகலை, வேலைக்கு போகலை, எந்த டைரக்டருமே அவர் சேர்த்துக்க மாட்டேங்கிறாங்க. கஸ்தூரி ராஜாவுடைய பையன்கிற ஒரே காரணத்தினால. செல்வமணிட்டு கூட வந்திருப்போம் என்னன்னு தெரியல. அவர் நிறைய பேர்கிட்ட கேட்டேன், ஐயோ நான் எப்படியா நான் என் பையன்னு திட்டுவேன், உங்கள் மகனை நான் திட்டுறது போகலை. அப்புறம் அவரே காதல் கொண்டேன்னு வந்தது. எதுக்கு சொல்கிறேன்னா, படிக்க வச்சாலும் எனக்கு ஒரு மெசேஜ் சொல்ல மறந்துட்டேன். என் பேரன் ஹீரோவாக நடிச்சிருக்கான் இப்போ, நிலவுக்கு என் மேலே நடி கோபம், மூணாவது தலைமுறை அந்த இடத்துல வருது. ப்ளஸ் டூ நல்ல ஸ்டூடெண்ட்டு, படிப்பு நிறுத்திட்டு அவங்க மாமா தனுஷ் வந்து கூட்டிகிட்டு போய் நடிக்க வச்சிட்டான். ஆக படிக்கணும், வந்தால் படிக்கணும். அதனால என்ன பிரயோஜனம்? அதை விட சினிமாவை படித்தா அவங்க அங்கே அந்த பையன் சொன்னான், அந்த என் பேரன் வந்து சொன்னான், நான் விஸ்காம் படிக்க போகிறேன் தாத்தா அப்படின்னா. எதுக்குடா, நம்ம வீட்லேயும் மூணு விஸ்காம் இருக்கு, நீ போய் என்ன அங்கே போய் காலேஜில் படிக்க போகிற, ஓ மாமாட்ட போயிரு அப்படின்னு அவரோட கொஞ்ச நாள் இருந்தால் ஏதோ நடிக்க வச்சுட்டான். ஆக நாலு வருஷம் வீணாக போய்டும் ஒரு டிகிரி வாங்குறதுக்கு. யாரையும் படிக்க வேணான்னு சொல்ல, படிக்க வந்தால் படிப்பு தான். படிப்பு வரலையா சினிமாவா, அந்த சினிமாவில் போட்டு அமக்குங்க, அதில் அவன் திறமையை வளர்த்துக்கட்டும். அவன் படித்து முடித்து அதுக்கப்புறம் அவன் தாடியை வளர்த்து, ஒவ்வொன்றுக்கும் ஒரு பருவம் இருக்குது, ஒரு பக்குவம் இருக்குது. எது வருமோ அதில் பிள்ளைங்களை செலுத்துறது தான் புத்திசாலித்தனம். அந்த பையனுக்கு நல்ல சினிமா வருது, நல்ல கண் இருக்குது, நல்ல அழகாக இருக்கான், ஃபிட்னஸ் ரொம்ப எவ்வளோ கஷ்டப்பட்டாரு தெரில, இவ்வளோ நல்லா ஃபிட்னஸ் இருக்குது. இதுக்கெல்லாம் என்ன பாடுபடுறாங்கன்னு எங்கள் பசங்களை நான் பார்த்துட்டு தானே இருக்கேன். தனுஷ் சிக்ஸ் பேக்கெல்லாம் வச்சுருக்காரு. அப்படின்னா ஒரு தடவை இது இந்த பொல்லாதவன் பொல்லாதவன் ஷூட்டிங்கில் வந்து கெய்ட்டி தேட்டரில் எங்கே நடக்குது, நாங்கள் போனோம் ஷூட்டிங் பார்க்க போகலாம் அப்படின்ட்டு. அப்போ அந்த கிளைமாக்ஸ் ஃபைட் எடுக்கிறாங்க, சிக்ஸ் பேக்கு காமிக்கிறது. ஒரு ஷாட்டு முடிச்சுட்டு ஓடி வந்து அப்படியே மல்லாக்கப்படுத்து இது தூக்கி அந்த வேர்வை சிந்தி மறுபடியும் ஷார்ட் எடுக்கிறவங்க ஓடுறான். வயிறு எரிஞ்சிருச்சுங்க, பெத்த பிள்ளை இவ்வளோ டார்ச்சர் பண்ணியாடா நம்ம நடிக்க வைக்கிறோம் அப்படின்னு. அவ்வளவு கஷ்டப்பட்டு தான் அந்த இடத்த தக்க வைக்க முடிஞ்சது. அது மாதிரி நீ எவ்வளோ கஷ்டப்பட்டு போய் எனக்கு தெரியல, அதை விட்டுறாது, அதுதான் கேபிட்டல் உனக்கு. சிவகுமார் அடிக்கடி சொல்லுவார், நடிகனுக்கு உடம்பு தாண்டா முதலீடு அப்படின்னு. அந்த மாதிரி அதை விட்டுறாத, உனக்கு நல்ல டேலண்ட் இருக்கு, படி, வந்தா படி, படிக்க நடிக்கிறேன்னு ஏமாத்திக்கிட்டு படிக்காத, நடி, நடிக்கத்தான் வருதா நடி, யார் சொன்னாலும் கேட்காத. டிசிஷன் மேக்கிங் you should. அம்மாவும் அப்பாவும் அவங்களுக்குள்ள எவ்வளவு கனவுகள் இருக்கும். ஒரு பையனை சினிமாவில் கொண்டு நிறுத்துறதுன்னா, தனுஷுக்கு வந்து நான் என்னுடைய சூழ்நிலை, என் சுயநலத்துக்காக அவனை நான் பிடிச்சி இழுத்துட்டு வந்தேன். எனக்கு அன்னைக்கு ஒரு படம் எடுத்து தீரணும், இல்லாட்டி திருப்பி ஊருக்கு போகணும். ஒரு பையன் கிடைக்கல. தெலுங்குல ஒரு பையன் இருந்தான், சித்திரம் உதயகிரண் இல்லை, உதயகிரண். அந்த படம் சூப்பர் ஹிட்டாக வந்துருச்சு, நம்ம கதை மாதிரியா இருக்குது. அந்த பையனை கேட்டோம், சரின்ட்டான். ஓகே, ஷூட்டிங்லாம் டேட்ஸ்லாம் ஃபிக்ஸ் பண்ணி பிளான் பண்ணிட்டோம். திடீர்னு உஷா கிரண்லேருந்து ஃபோன் பண்ணுறாங்க, அந்த பையன் நடிக்க முடியாதுங்க, நம்ம டேட்ஸு கொடுத்த அட்வான்ஸ் எல்லாமே போகுதுங்கும் போது வேறு வழி இல்லைன்னு அப்போ தான் ஞாபகம் வருது, அடைச்சி நம்ம வீட்டில் ஒரு பையன் இருக்கானே அப்படின்னு. வீட்டில் சொல்லக்கூட இல்லைங்க, வாடா நான் ஸ்கூலில் ட்ராப் பண்ணுறேன்னு ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டேன். அங்கே வந்து அலறான், இப்படி இப்படி அலறான்.
அவர் எக்ஸாம் டைம் வரும், ரெண்டு மாதம் ஹாலிடேல முடிக்கிறேன்னு ஆரம்பித்து ப்ராமிஸ் பண்ணி வீட்டில் எல்லாரும் எகென்ஸ்ட். சந்தோஷமா இப்போ அவங்க லைஃப்பை நாசமாக்கிட்டீங்களா, இப்படி தான் எல்லாரும். இதுக்கப்புறம் செல்வமணி நீங்கள் சொன்னது ஒரு விஷயம் தப்பு. அதாவது அவங்க தனுஷ் வந்ததுக்கு செல்வா தான் காரணம், செல்வா தான் காரணம், அவங்க அப்பா தான் காரணம். அறுபது சதவீதம் படம் நான் எடுத்துட்டேன்.
எனக்கு தெரியும் சார், நான் பார்த்தேன். நான் வந்து ஆஃபீஸ்க்கு நிறைய வாட்டி வந்திருக்கேன்.
ஆமாம் ஆமாம், அறுபது சதவீதம் படம் எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் ஒரு கிராமத்து படம் ஒன்று வந்தது, காசு இல்லை, சரி இதையும் பண்ணால் அந்த காசையும் இதில் போடலாமே அப்படின்ட்டு என்னடா பண்ணுறதுன்னு இவன் டைரக்டர் ஆகிறேன்னு சொல்லிட்டு இருக்கானே, இவன்கிட்ட கொடுத்து பார்ப்போம்னு ஒரு ரெண்டு நாள் கொடுத்துட்டு நான் பின்னாடியே நின்றுருந்தேன், எப்படி எடுக்கிறாருன்னு பார்ப்போம். அவன் அறுபது அடி நூறு அடி நல்லா ஷார்ட் லெங்க்த்து லெங்க்த்தே எடுக்கிறார் செல்வா. நான் சொன்னேன், தம்பி இது வந்து எடுக்கிற, இது எப்படியா நீ எடிட் பண்ணுவ, இதில் ஒரு ஒரு போர்ஷன் மட்டும் யூஸ் பண்ண முடியாதுல்ல, அப்படியெல்லாம் இருந்து. ஆனால் உண்மையிலே செல்வமணி நீங்கள் சொன்னது உண்மை.
இல்ல, ஸ்டைல் அது மாதிரி.
இல்லை இல்லை, நீங்கள் சொன்னது உண்மைன்னு இப்போ சொல்ல வரேன். செல்வராகவன் வந்ததுனால தான் அந்த துள்ளுவதோ இளமை அப்படி ஒரு படமா வந்தது. நான் எடுத்திருந்தால் ஒரு படமா வந்திருக்கும். ரெண்டாவது, யுவன் சங்கர் ராஜாவுக்கும் செல்வராகவனுக்கும் மிகப்பெரிய நெருக்கமாயிடுச்சு. அதுல அந்த பாட்டு தாங்க. யுவன் சங்கர் ராஜா இல்லைன்னா ரெண்டு பேருமே செல்வாவும் கிடையாது, தனுஷும் கிடையாது. யுவன் தான் மெயின் ரீசன். அவ்வளோ நல்ல சாங்ஸ் கொடுத்துருந்தார். அதனால நம்ம புள்ள என்ன, இவன் யார் அப்படின்னு தீர்மானிக்கிற கடமை, பொறுப்பு, தலையெழுத்து எல்லாமே நமக்கு தான் இருக்கு.
கூடுங்க.
இன்னைக்கு பசங்க வேஸ்டா போயிடுவாங்கங்கிறது ஒரே ஒரு வழியில தான், ட்ரக்ஸ், போதை.
ரெண்டு பேரும் எடுத்துட்டு அப்புறம் வீடியோ எடுக்க சொல்லு. ஃபஸ்ட்டு வீடியோ எடுத்துப்பாங்க. ஃபஸ்ட்டு வீடியோ வேலைக்கு ஆகாது.
இதில் போனா தான் வீணா போயிடுவானுங்க.
ஓப்பன் பண்ணுவாங்க.
மற்றபடி அவங்க நம்மளை விட அதிகமாக சாதிப்பாங்க. அவங்களுக்கு எல்லா அறிவும் இருக்கு நம்மளை விட.
ஏதாவது கத்தனா சொல்லு.
ஏன்னா ஒரு பிடிவாதமாக நான் சொல்கிறத கேள்றா கேள்றாங்கிறது எவ்வளோ பெரிய முட்டாள்தனம்ங்கிறது இன்னைக்கு வரைக்கும் நான் உணர்ந்துட்டு இருக்கிறேன். நான் பிறந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில், தனுஷ் பிறந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில். ரெண்டு கலாச்சாரம் ஓட்டுமா? ஓட்டாது. டேய் நீ வடை சாப்பிட்றா, நீ சோளச்சோறு சாப்பிட்றா, இப்படி நம்ம சொல்ல முடியுமா? அவன் இன்னைக்கு பிஸ்ஸா சாப்பிடுவான், வேற என்னென்னமோ இருக்குது, அதெல்லாம் சாப்பிடுவான். இதை நாம் புரிஞ்சுக்கிட்டாதான் அவனுக்கு என்ன முடியுமோ, அவனுக்கு என்ன புரியுமோ, அவனுடைய தலையெழுத்து என்னன்னு அவன் நிர்ணயம் பண்றானோ அந்த சுதந்திரத்தை முதல்ல அவனுக்கு கொடுங்க.
அப்போ தான் அவனால் முன்னுக்கு வர முடியும். கெட்ட வழியில் போகிறதுக்கு எந்த பேரண்ட்ஸும் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. அதனால அந்த பையன் வர்றதுக்கான எல்லா அறிகுறியும் இந்த ட்ரெய்லரில் தெரியுது. ஒரு இடத்துல கூட ஒரு புதுமுகம் அப்படிங்கிறது தெரியவே இல்லை. மீடியாக்களுக்கு வந்து கேட்டுக்கிறது என்னென்னா, நீங்களாம் வந்திருக்கீங்க, வனிதா அப்போவே சொன்னாங்க, எழுதுங்க, தப்பாக எழுதுங்க. ஆனால் நீங்கள் தப்பாக தான் எழுதுவீங்க. தப்பாக எழுதுனா தான் அது நல்லா போய் ரீச் ஆகும். சரியாக எழுதுனா போகாது. எழுதுங்க. ஒரு புது பையன் உங்களை நம்பி தான் வர்றோம். இன்னைக்கு வந்து உங்களை விட்டா சினிமாவுக்கு வேற நாதி இல்லைங்க. நிஜமாவே மீடியா எழுதுறது தான் இவ்வளவு வசூல். எப்படி தான் இவங்களுக்கு தெரியுமோ நீங்கள் தான் எழுதுறீங்க. இத்தனை கோடி டாக்ஸு நீங்கள் தான் எழுதுறீங்க. எப்படி உங்க எங்களுக்கு தெரியல, படம் எடுத்தவங்களுக்கு உங்களுக்கு தெரியுது, எழுதுறீங்க. எழுதுங்க எதாவது. ஒரு படத்துக்கு அங்கிருந்து வந்துருவோம், உங்கள் மூலமாக தான் போய் சேரணும், வேற வழியே இல்லை. இன்னைக்கு போஸ்டர் ஒட்டுற கலாச்சாரம் போயிடுச்சு, ட்ரெய்லர் போடுற பழக்கம் போயிடுச்சு, ஒவ்வொரு தியேட்டருக்கும் ட்ரெய்லர் அனுப்புவோம், அதுவும் போயிடுச்சு. இன்னைக்கு என்ன இருக்குது? உங்களை தவிர வேறு வழியே கிடையாது. உங்களை ரெக்வஸ்ட் பண்ணி கெஞ்சி கேட்டுக்கிறேன், இந்த படத்தை பற்றி நாலு நல்ல வார்த்தை எழுதுங்க. அந்த பையன் பெரிய ஹீரோவாக வருவாருங்கிற அறிகுறிகள் அத்தனையும் இருக்குது. உங்களை விட அதிகமாக மறுபடியும் கூட்டம் கூட்டி உங்களை இன்னும் உங்களோட உறவு வச்சுக்குவார் அவர். அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அவனுடைய வாழ்க்கையின் கதவுகளை நீங்கள் திறந்து விடுங்க. நன்றி, வணக்கம்.
இங்க வந்த நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். இந்த மாதிரி நான் டிவியில் பார்ப்பேன், ஆந்திராவில் தெலுங்குலேயே பேசிகிட்டு இருக்கோம். இந்த மாதிரி ஒரு நாள் வருமா அப்படியே சுத்த நான் என்னோட தமிழில் பேசுறதுக்கு ஒரு சந்தர்ப்பம் வருமானு ஏங்கியிருந்தேன். அந்த ஏக்கத்தை கிளியர் பண்ணேன் சார். வேங்கை, நம்ம வேங்கை தான் நம்ம கூப்பிடுவேன். நீங்கள் சேலம் வேங்கை ஐயனார் சார், thank you. என்ன அவரை பற்றி நான் ஒரு விஷயம் கன்ஃபார்ம் சொல்கிறேன். ஏன்னா இந்த படம் அவருக்கு ஏன் கிடைச்சிருக்குன்னா அவரோட கஷ்டம். பிரேமா சொன்னார், எனக்கு ஒரு தெரிஞ்சவர் இருக்கார், அவர் நான் நடிப்பு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா. ஒரு வாட்டி பார்த்தேன், என்னை மீட் பண்ண வரும்போது ஒரு பட்டு புடவை ஒரு இப்போ எல்லாருக்கும் கொடுத்துருக்காரு. அப்போ ஒரு பட்டு புடவை ஒய்ஃபுக்கு வாங்கிட்டு வந்தார். அவரோட அந்த பேசுகிற விதம் ரொம்ப ரொம்ப ரெஸ்பெக்டாக பேசினார். சரி, இவருக்கு ஒரு கேரக்டர் கொடுத்துடலாம் அப்படின்னு பிளான் பண்ணேன். பட் எந்த கேரக்டர் இல்லை, என்ன பண்ணுறது அப்படின்னா பாடி மொத்தம் பிளாக்கு பெயிண்ட்டு. ஸோ அது அது ஒக்கிட்ட அது ஒன்றே இருக்குது. அது என்ன பண்ணுறது, நான் நான் பிரேம்கிட்ட கேட்டேன், இவர்கிட்ட பண்ணுவாரானா ஓகே அப்படின்னாரு. சத்தியமாக நான் கண் கலங்கினேன், அவருக்கு பட்ட கஷ்டம் உண்மையாகவே. இன்னைக்கு அந்த படம் அவர் இன்னைக்கு அவர் கையிலே வந்திருக்குன்னா அது உண்மையே சொல்லுவாங்கல்ல, கஷ்டம் யார் கஷ்டப்பட்டால் அது பலன் உண்டுங்க. அந்த ஓடுறது அவர் வயசுல அந்த ஓட்ட நான் அஞ்சு ஏழு நாள் எடுத்த அந்த ஃபைட்டில் ஷாம் கே கேமரா, பெரிய கேமராமேன்.
இவரெல்லாம் எல்லாரும் சொன்னாங்க, எதுக்கு வேற யாராவது பண்ணியிருக்கலாமே, போட்டிருக்கலாமே. டைலாக் பேசும்போது தமிழில் பேசுவார், தமிழே பேசினேன், அது தமிழ் ஹெல்ப் ஆயிடுச்சு இப்போ. ஸோ அந்தளவு கஷ்டப்பட்டாரு. அது பெயிண்ட் போ போச்சுன்னா மறுபடியும் பெயிண்ட் அடிப்பேன். அடிக்கிறதுக்கு ஒரு டீம் வச்சுருப்பேன், பத்து பேர். ஏன்னா அங்கே உட்காருவாங்க, இங்கே உட்காருவாங்க, கலர் போகக்கூடாதுன்னு. பாவம் இவருக்கு, நான் சாப்பிட்ற போது அவரை பார்ப்பேன், கையில் க்ளவுஸ் போட்டுக்கிட்டு ஸ்பூனில் ஏதோ சாப்பிடுவார். பத்து பேர் பெயிண்ட் அடிச்சுட்டே இருப்பாங்க. சரி, நான் சொல்லுவேன், ஐயோ, பார்த்து பண்ணுங்க, அவர் அவர் ஆர்டிஸ்ட் இல்லையா, அவர் பெரிய மனுஷன், அஹ் கொஞ்சம் இது பண்ணி பிஹேவ் பண்ணுங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் ஒரு டூ டேஸ்க்கு அப்புறம் செப்பரேட் சேர் போட்டாங்க. அதுக்கப்புறம் அவர் கும்பல கும்பல. ஸோ அன்னைக்கு கஷ்டப்பட்டாரு. அவர் கஷ்டப்பட அவசியமே இல்லை. நான் என் என் சன்னுக்கு அதான் சொல்லிட்டே இருப்பேன், அவர் பாரு, அவர் நடிப்பு மேலே ஃபயரில் எந்த அளவுக்கு அவர் பாரு பாரு பாரு. ஒரு தடவை தெரு மாதிரி விழுந்துட்டாரு. ஐயோ விழுந்துட்டு எல்லாம் உள்ள போய் ரத்தம் வந்துச்சு. பாவம் அவரை உட்கார வச்சு அன்னைக்கு கொஞ்சம் அவர் யூஸ் பண்ணல. ஸோ thank you. அதே நினச்சிருப்பேன், நான் சொல்கிற விஷயம் உங்க உங்ககிட்ட இருந்து நான் கற்றுக்கணும் என்னென்னா, இந்த வயசுலேயும் இந்த இதுலேயும் அதுக்காக கஷ்டப்படுறீங்க பாருங்க, அதுதான் இந்த படம் உங்களுக்கு கிடைச்சி நிச்சயமாக வெற்றி அடையும். அண்ட் thanks for Premnath. நீங்கள் அந்த கதையெல்லாம் எனக்கு தெரியும். அவர் என்னை மறந்துட்டாரு. நான் அப்போ டான்ஸ் மாஸ்டர், புது டான்ஸ் மாஸ்டர், ஒரு சாங் நான் அப்போ அவர் நல்லா தெரியும் என்ன, ஜான்மா மாஸ்டர் அசிஸ்டன்ட், வாடா சாங் கேள்றாருன்னு. தானா சாங் எக்ஸ்ட்ரானே இருக்கு. இந்த சாங் வச்சு தமிழ் இண்டஸ்ட்ரி பிடிச்சலான்ட்டு வருஷம் வருஷம் சுத்திட்டு இருப்பேன். இவ- நான் எப்படிலாம் வரும்போது ஆஃபீஸ் வரும்போது இவர் மட்டும் உட்காந்துருப்பாரு. எடுப்போம் எடுப்போம் சாங் எடுப்போம். எப்போ சார் டேட்டு? ஒரு நாலு மாதம். பாவம், நான் ஒரு ரெண்டு வருஷம் சுற்றுறேன், ரெண்டு வருஷம் சுற்றுறேன். அப்போ மூணாவது வருஷம் இவங்க சாங் படம் பண்ணுற மாதிரி இல்லைன்னு சொல்லிட்டு நான் போயிட்டேன். தெலுங்கு பாட்டு வந்து நான் போயிட்டேன். அதுக்கப்புறம் நான் சாங் பண்ணும்போது என்னை கூப்பிட்டாரு, அந்த சாங் பண்ண. இப்போ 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 சாங் பண்ணீங்களா சார், நான் பெரிய மாஸ்டர் ஆகிட்டேன், இப்போ நான் தெலுங்குலேருந்து வர முடியாதுன்னா அசோக் மாஸ்டர் அசிஸ்டன்ட் அனுப்பிச்சேன். அசோக் மாஸ்டர் பண்ணார். ஸோ அவரும் எனக்கு ஒரு சின்ன இது, ஏன்னா நான் சொல்லிட்டே இருப்பேன் என் பையனை, அவர் கஷ்டம் யார் பார்த்தாங்களே, நான் பார்த்தேன். அந்த ஆஃபீஸில் யாரும் இருக்க மாட்டாங்க, அவன் பையன் திடீர்னு ரெண்டு பேரும் நம்பி தான் இருப்பாங்க. எதா இருந்தாலும் அவன் அந்த என் பையனுக்கு இருப்பா அவ்வளோ வெக்ஸில் இருந்து இருப்பார் அவர். ஆம், அந்த படம் வெளியே வர்றதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டார் கண்ணுல நான் பார்த்தேன், நான் சப்போர்ட் பண்ணேன். இப்போ என் கெட்டப்பில் அவர் ஐடியா இல்லாமல் போச்சு. பட் எக்ஸாம்பிள் சார், இந்த மூவிக்கு இந்த படத்துக்கு ஃபுல் எக்ஸாம்பிள் நீங்கள் தான். அதே மாதிரி நீங்கள் இந்த ஃபங்க்ஷன் வந்தது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
கஸ்தூரி சார், இன்னும் செல்வமணி சார் வந்து பார்த்து I feel very blessed and a huge thanks to sir Vengai Ayyanar sir and Premnath sir. ఇంకా.